ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, Ela gayu சேனலின் இளவரசன் பற்றி பேச போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இளவரசன் காயத்ரி இளகாயின்னு ஒரு சேனல் நடத்திட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. நல்லா ஒரு க்ரோத்தில் போயிட்டுருக்குது சேனல். மூணு சேனல் நாலு சேனல் வச்சுருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்கலீங்கன்னா பாருங்கள், Ela gayu அப்படின்னு. நல்லா வீடியோ போட்டுருந்தாங்க, டெய்லி வீடியோ போடுவாங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒரு வாரமாகவே சுத்தமாகவே வீடியோ போடல, என்னன்னு தெரியல. ஆனால் வந்து அவருக்காக பன்னெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் காத்துட்ருக்காங்க, வீடியோ வரலையே அப்படின்னு. ஆனால் வந்து அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் புரியல. ஒரு சின்ன வீடியோ போட்டு கூட நான் இது மாதிரி எந்த காரணத்தினால நாங்கள் வீடியோ போட முடியல அப்படின்னு சொல்லலாம், அதுவும் சொல்லலை. அதனால் சப்ஸ்கிரைபர் எல்லாமே ரசிகர்கள், இளவரசனின் ரசிகர்கள் அனைவருமே ரொம்பவும் ஒரு ஏக்கத்தில். அது விஜய் படம் ரிலீஸ் ஆனால் ஒரு எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும், அதே மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆ ஆகாமே இருந்தால் அதனுடைய ரசிகர்கள் எப்படி இருப்பாங்க, அது மாதிரி தான் இளவரசனின் ரசிகர்கள் வந்து ரொம்பவும் ஒரு என்ன சொல்கிறது, வீடியோவே இல்லாதனால நில நிறைய பேர் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்களாமா. ஐயோ இளவரசன் வீடியோ வரலையே, நாங்கள் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் அவருக்கு வந்து கமெண்ட் பண்ணால் அவர் கமெண்ட்டு ப படிக்கிறது இல்லை. அதாவது வாட்ஸ்அப் நம்பர் வச்சுருக்காங்களாமா, வாட்ஸ்அப் நம்பரில் நிறையா அனுப்புவாங்களாட்டு வாட்ஸ்அப்பில், அதெல்லாம் பார்க்குறாங்களா இல்லையான்னு ஒன்றுமே புரியல. பட் இருந்தால் இது இதுதான் இப்போதைக்கு ரொம்ப டாப்பிக்காக இருக்குது. அதில் ஏன் வீடியோ வரல, Ela gayu சேனலில் ஏன் வீடியோ வரல அப்படிங்கிறது அனைத்து மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே இளவரசன் அவர்கள் உடனே அதுக்கு உண்டான காரணத்தை வந்து உடனே ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி நீங்கள் பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபரை காப்பாற்றுங்க. ஏன்னா உங்களை நம்பித்தான் இருக்கிறாங்க, உங்களுக்காகத்தான் அனைவரும் ரசிகர்கள் மாதிரி ஒரு விஜய் மாதிரி நீங்கள் இப்போ ஆயிட்டீங்க, சரிங்களா? ஒரு விஜய் ஒரு அறிவிப்பு விட்டார்னா அதை எப்படி ஒரு எதிர்பார்ப்புக்காக மக்கள் இருப்பாங்க, அதே மாதிரி தான் நீங்கள் என்ன ஆனீங்க ஏதானீங்க அப்படின்னு யாருக்குமே தெரியல. அதனால் உடனே ஒரு வீடியோ போட்டு இதனால தான் நான் வீடியோ போடல, கண்டிப்பாக மறுபடியும் வீடியோ போடுவேன் அப்படின்னு ஒரு கண்டிப்பாக ஒரு அறிக்கை விடுங்க.
வீடியோ வாரி வாயிலாக கண்டிப்பாக ஒரு அறிக்கை விடணும். ஏன்னா மக்கள் உங்களுக்காக வெயிட் பண்ணுறாங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே அடுத்த வீடியோ மேட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி ஒரு வீடியோ. கண்டிப்பாக இளவரசன் பார்த்துட்டு உடனே உங்களுக்கு வீடியோ போடுவார். யாருமே தற்கொலைக்கு மூகாய வேண்டாம். ஓகே, யாரும் தவறான முடிவை எடுக்க வேண்டாம். கண்டிப்பாக Ela gayu சேனலில் வீடியோ வரும், கண்டிப்பாக போடுவார். இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக வீடியோ போடுவார். ஓகே, யாருமே தட் தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம். Okay, thank you.